நாளை ஸ்ரீ இஷ்டி நாளை புதன்கிழமை இருபத்தி ஒம்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பகல் ஒன்று முப்பத்தி ரெண்டு மணிக்கு பின் நாளை மறுநாள் வியாழக்கிழமை பதினொன்று நாற்பத்தி நாலு மணி வரை. இஷ்டி என்பது பௌர்ணமி அல்லது அமாவாசை திதியின் இறுதி பகுதியும் அடுத்து வரக்கூடிய பிரதமை திதியின் முதல் மூன்று பகுதியும் சேர்ந்ததுதான் இஷ்டி காலம் என்று குறிப்பிடப்படுகிறது. இஷ்டி காலத்தின் சிறப்புகள். இந்த இஷ்டி காலத்தில் நாம் கடவுளுக்கு பூஜை செய்யும் போது பூஜைக்குரிய தெய்வமோ அல்லது தேவர்களோ உங்கள் அருகில் வந்து சூட்சுமமான ரூபத்தில் நின்று எழுந்தருளி உங்களின் வழிபாட்டையும் வணக்கத்தையும் ஏற்றுக்கொள்வார்கள் என்பது ஆன்மீக மற்றும் ஜோதிட நூல்கள் குறிப்பிடுகின்றன. இஷ்டி காலத்தில் என்ன செய்யலாம்? தேவர்கள் நேரில் வந்து ஆசி வழங்கக்கூடிய மிக உன்னதமான மிக்க நாள் என்பதால் இந்த நாளில் நம்ம வீட்டு விசேஷம் அல்லது தொழிலுக்கான ஹோமங்கள் செய்தல், உலக நன்மைக்கான ஹோமங்கள் யாகங்கள் செய்வதற்கான அற்புதமான நாளாகும். இந்த நாளில் நாம் ஹோமம் யாகங்கள் செய்வதால் அதன் சக்தி பல மடங்கு புண்ணிய புண்ணியத்தையும் பலனையும் தரக்கூடியதாக இருக்கும்.